சீர்காழி பேருந்து நிலையம் முன்பு மயிலாடுதுறை மாவட்ட ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசின் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் துரைராஜ் தலைமை வகித்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் KS Sivaraman முன்னிலை வகித்தார். பாரதிய ஜனதா கட்சி அரசால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மத்திய பட்ஜெட்டை கண்டித்தும், விவசாய தொழிலாளர்களுக்கு தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் நிதி குறைப்பு மற்றும் உர மானியத்தை குறைத்ததை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பினர். போராட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் ஏ. சீனிவாசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் வீரராஜ், மாவட்ட விவசாய தொழிலாளர் சங்க செயலாளர் நீதி சோழன் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் நிர்வாகிகள், அமைப்புகளின் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.